அதிமுக திமுக இணைப்பை mgr விரும்பினாரா? duraimurugan கருத்துக்கு கே எஸ் ராதாகிருஷ்ணன் மறுப்பு. அதிமுகவை தமது இறுதி காலத்தில் திமுகவுடன் இணைக்க வேண்டும் என்று mgr விரும்பியதாக திமுக பொதுச் செயலாளரும் தமிழக அமைச்சருமான duraimurugan தெரிவித்துள்ள கருத்தை மூத்த வழக்கறிஞரும் சமூக அரசியல் செயல்பாட்டாளருமான கே எஸ் ராதாகிருஷ்ணன் மறுத்துள்ளார். இது தொடர்பாக கே எஸ் ராதாகிருஷ்ணன் தமது சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளதாவது: தமிழக அமைச்சர் duraimurugan mgr தனது கடைசி காலத்தில் திமுகவில் இணைய விரும்பினார். இன்னும் ஒரு நாள் இறக்காமல் தாமதித்திருந்தால் திமுகவில் இணைந்திருப்பார் என்று பேட்டியில் கூறியிருந்தார். எனக்கு தெரிய இப்படியான சம்பவங்கள் எப்போது நடந்தது என்றால், ஒடிஷாவின் முன்னாள் முதல்வர் பிஜி பட்நாயக் தமிழ்நாட்டிற்கு வந்து திமுக அதிமுக இரண்டு கட்சிகளுக்கும் இணைய சமாதானம் பேச வந்தபோது நடந்தது. முதல்வர் mgr கலைஞரை அழைத்து சேப்பாக்கம் அரசு விருந்தினர் விடுதியில் பிஜி பட்நாயக் இருவரையும் சந்தித்து பேச வைத்தார். முதலமைச்சராக இருந்த அதிமுக நிறுவனர் எம் ஜி ராமச்சந்திரனை சந்தித்து திமுக அதிமுகவை இணைய வேண்டும் என்ற பேச்சுவார்த்தை நடத்தினார். சென்னை வந்து karunanidhi உடன் பேசினார். பின்னர் karunanidhi யும் எம் ஜி ராமச்சந்திரனும் சந்தித்து பேசினார்கள். வெற்றிகரமாக நடந்து முடிந்தது பேச்சுவார்த்தை என்றும், ஆனால் இணைப்பு சாத்தியமாகவில்லை. இது பற்றி நெஞ்சுக்கு நீதியின் மூன்றாம் பக்கத்தில் விளக்கமாக எழுதியுள்ளார் karunanidhi. பின்னர் ஒரு முறை பண்ருட்டி ராமச்சந்திரன் தான் திமுக அதிமுக இணைப்பை தடுத்தார் என பகிரங்கமாக பேசினார். பிராந்திய கட்சிகள் பிராந்திய கட்சிகள் வலிமையாக இருந்தால்தான் தேசிய கட்சிகளை எதிர்க்க முடியும், மாநில நலனை காக்க முடியும் என்ற கருத்தை உடையவர். அதனாலேயே திமுக அதிமுக இணைய முயற்சி செய்தார். பின் mgr இணைப்பை விரும்பவில்லை. அப்போது ஜெயலலிதா அரசியல் களத்தில் இல்லாத நேரம் என்றும், mgr மறைவு அன்று karunanidhi ஈரோடு கூட்டத்தில் கலந்துவிட்டு ஏற்காடு எக்ஸ்பிரஸ் மூலம் சென்னை திரும்பினார். அன்றைக்கு மாவட்ட செயலாளர் டி ஆர் பாலுவோடு சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து ராமாபுரம் தோட்டத்தில் சென்று அதிகாலையில் mgr உக்கு karunanidhi அஞ்சலியை செலுத்திய போதும் சலசலப்பு ஏற்பட்டது. பின்னர் ஆளுநர் சுந்தர்லால் குரானா முன்னிலையில் முதல்வர் பதவியை ஏற்ற ஜானகி அம்மையாருக்கு பிரச்சனைகள் இருந்தது. ஆர் எம் வீரப்பன் ஆலோசனையின் பேரில் தேர்தல் கூட்டணிக்கு என பலரின் ஆதரவு கரங்கள் வேண்டி காங்கிரஸ் திமுக என ஜானகி அம்மாள் எல்லோரிடமும் தூது போய் கொண்டிருந்தார். karunanidhi யிடம் ஆதரவு கேட்டு கோபாலபுரம் வீட்டுக்கே வந்தார். உண்மையில் அந்த இக்கட்டுகளை karunanidhi தந்திரமாக வேடிக்கையாதான் பார்த்தார். அது ஒரு புறம் இருக்க, திமுகவுடன் ஒன்றிணைய வேண்டும் என்பதை mgr அவர் உயிரோடு இருக்கும் போதே மறுத்துவிட்டார் என்பதுதான் இங்கு முக்கியம். காரணம், ஈழ பிரச்சனைகளின் போது திமுக தலைமை மீது, குறிப்பாக karunanidhi மீதும் mgr கடும் கோபத்தில் இருந்தார். அவர் கையாண்ட எதுவும் ஈழத்தமிழருக்கு ஆதரவாக இல்லை என்கிற நிலைப்பாடு அவரிடம் இருந்தது. குட்டிமணி ஜெகன் போன்றோர் கைது செய்யப்பட்ட போது mgr சங்கடம் அடைந்தார். கடைசி நேரத்தில் mgr பேசிய பேச்சுக்களும் அவர் தொடர்ந்து உரையாற்றிய போது பேட்டி கொடுத்ததெல்லாம் பார்த்தால் இந்த விஷயங்கள் நன்றாக புரியும். அதை ஒட்டி ஜெயலலிதாவின் நடவடிக்கைகளை மீதும் கடுமையாக கோபத்தில் mgr இருந்தார். இதை எதற்கு சொல்கிறேன் என்றால், ஈழ பிரச்சனைகளின் போது நாங்கள் mgr உடன் அதிகம் தொடர்பில் இருந்தோம். இவ்வாறு கே எஸ் ராதாகிருஷ்ணன் தமது சமூக வலைதள பக்கங்களில் தெரிவித்திருக்கிறார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.